வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கார அடை தோசை. இதுக்கு தேவையான பொருள்: ஒரு உலக்கு இட்லி அரிசி, அதே உலக்கில் அரை உலக்கு கடலப்பருப்பு, அரை உலக்கு துவரம் பருப்பு, இது மூணும் சேர்த்து தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருவோம். 2 மணி நேரம் கழித்து அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இதை வந்து 2 தகனியாக போட்டு அரைச்சிக்கிறேன். இதை கிரைண்டரில் போட்டு அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். நான் மிக்சியில் ஜாரில் போட்டிருக்கேன். இதில் ஒரு ஸ்பூனு சோம்பு சேர்த்துக்கலாம். மிளகா வத்தை ஒரு 9 மிளகா வத்தை போட்டிருக்கிறேன் நான். நீங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நான் அதை 2 முறையாக போட்டு எடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் இதை மூடி வச்சுருவோம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் அளவு சேர்த்து, எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு உளுந்த பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருவோம். கடுகு கருவேப்பிலை பொரிஞ்சோன்னே
சின்ன வெங்காயம் 100 கிராம்
பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டோம்னா ரொம்ப நல்லது, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இது நல்லா வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கலாம். வாசம் வர அளவுக்கு வதக்கிடணும். இதில் ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கி எடுத்துடலாம். பச்சை மிளகா வதங்கினோன்னே ஒரு கப்பு தேங்காய் துருவல் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். நல்லா வாசம் வர அளவுக்கு வதக்கிட்டு இதை ஆறுன பின்னாடி மாவோடு சேர்ந்து கலக்கிடலாம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு கலக்கிங்க. இப்போ தோசை சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கோங்க. மாவு பதம் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இப்போ தோசையை இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு மேலாப்பில் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஊற்றிக்கலாம். இது நீங்கள் நெய் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க, இந்த மாதிரி டேஸ்டியாக இருக்கும். இந்த ஒரு நிமிஷம் மூடி வச்சு எடுத்துடலாம். இப்போ நல்லா பொறு பொறுன்னு வந்திருக்கும். தோசை நல்லா முருகலாயிடுச்சு. இந்த மாதிரி கார தோசை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதோட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.